என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
மே 3ஆம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு கிரியைகளுக்கு தக்கதாக. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஓசியா 12ஆம் அதிகாரம். தயவையும் நியாயத்தையும் கைக்கொண்டு இடைவிடாமல் உன் தேவனை நம்பிக்கொண்டிரு. ஓசியா 12ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். இஸ்ரவேல் என்று பெயர் மாற்றம் பெற்ற யாக்கோபின் ஆதிநாள் வரலாறு இங்கே கூறப்பட்டுள்ளது. இஸ்ரவேலின் கோத்திரங்களில் ஒன்றான எப்ராயிமை குறித்தும் சொல்லப்பட்டிருக்கிறது. தனி நாடாக அரசாண்ட யூதாவை குறித்தும் கூறப்பட்டுள்ளது. இவர்களில் எவருமே ஆண்டவருக்கு உகந்தவர்களாக வாழவில்லை. எப்ராயிம் பொய்யிலும் வன் செயல்களிலும் வளர்ந்திருக்கிறான். தானே சுய முயற்சியால் பொருளை சம்பாதித்து ஐஸ்வர்யவான் ஆனதாக கூறும் இவன் தன்னிடத்தில் பாவமே இல்லை என்று சுய பெருமை பேசுகிறான். யாக்கோபு இளம் வயதில் தூதனானவரோடு போராடி வென்றான். பெண்ணை அடைய வேண்டி ஆடு மேய்த்தான். அவனது வம்சம் எகிப்திலே அடிமையாய் சிக்கிக் கொண்டபோது மோசேயினால் மீட்கப்பட்டது. யூதா தொடக்க நாட்களில் தேவனுக்கு விசுவாசமாக இருந்த போதிலும் அவனோடும் கர்த்தருக்கு வழக்கு இருந்தது. ஆக நீதிமான் ஒருவனாகிலும் இல்லை. இவர்களை ஆண்டவர் தீர்க்கதரிசிகளைக் கொண்டும் தரிசனங்களைக் கொண்டும் திருத்த முயன்றார், தம்மிடமாய் திருப்ப முயன்றார். இந்த அதிகாரத்தில் உள்ள முத்தான வசனம் 6ஆம் வசனம். முதலாவது, பழைய பாவங்களை விட்டு, அதாவது கள்ளத்தராசு, பொய், அநியாயம் யாவற்றையும் விட்டுவிட்டு மனம் திரும்பி தேவனிடத்தில் வரவேண்டும். நாமும் கூட அன்றாடம் நம்மை ஆராய்ந்து பார்த்து சிறிய பாவமோ பெரிய பாவமோ அதை விட்டுவிட்டு மனம் திரும்பி ஆண்டவரிடத்தில் வரவேண்டும். பக்தி கிரியைகளை விட இது முக்கியம். அடுத்து நம் நடவடிக்கைகளில் தயவும் நியாயமும் இருக்க வேண்டும். அண்டை அயலாரிடம் தயவு பாராட்ட வேண்டும். அந்த அன்பினால் குடும்பங்களில் பிறக்கும் உறவு, சபை, சமுதாயம் என்று பெரிய வட்டத்தில் வளர வேண்டும். தயவு என்பது அன்பிலிருந்து தோன்றும் ஓர் இனிய பண்பாகும். அடுத்து செய்யும் தொழிலில், பேச்சில் என்று எல்லாவற்றிலும் நியாயம் இருக்க வேண்டும். தேவன் நீதியுள்ளவர், அவருடைய பிள்ளைகளும் நீதியாகவும் நியாயமாகவும் நடந்து கொள்ள வேண்டும். கள்ளத்தராசோ பொய்க்கணக்கோ கூடாது.
இறுதியாக, இடைவிடாமல் தேவனை நினைக்கவும் அவர் மீது விசுவாசமாய் இருக்கவும் வேண்டும். அவர் காரியங்களை வாய்க்கச் செய்கிறவர். தம்மை அண்டிக் கொண்டு தம்மீது நம்பிக்கை வைத்திருக்கிற பிள்ளைகளை அவர் வழி நடத்துவார், ஆசீர்வதிப்பார். யாக்கோபின் தேவன் இன்றும் நம் தேவன். ஜெபம். தேவனே, பழைய ஏற்பாட்டின் வரலாறுகளில் இருந்து நல்ல பாடத்தை கற்றுக்கொள்ளும் ஞானத்தை தாரும். ஆமேன்.